Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம முருங்கை விதை தாங்க நம்மளுடைய வீடியோவில் பார்க்குறோம். இதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த முருங்கை விதை என்ன நல்லது செய்யும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல ரத்த அழுத்தத்தை ரொம்ப சீக்கிரமாகவே சரியாக்கும். அதே மாதிரி முருங்கை விதை பொடியை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பால்லையோ அல்லது தேன்லேயோ நீங்கள் கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் அன்று முழுவதுமே நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும். நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு முழுவதுமே உடல் நல்லா புத்துணர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிடுங்க. புற்றுநோய் செல்களையுமே ரொம்ப சீக்கிரமாகவே அழிக்கக்கூடியது. உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுக்கும் அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடியது இந்த முருங்கை விதை. முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது தான் நம்மளுடைய உடலுக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த முருங்கை விதை ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவே வேலை செய்யும். அதே மாதிரி முதுகு வலி, மூட்டு வலி, கைகால் வலி, இந்த மாதிரி எலும்புகள் சம்மந்தப்பட்ட வலிகளுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு வலி நிவாரணியாக இது இருக்குது. இதய நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாரடைப்பு போன்ற பிரச்சனையும் வரவே வராது. அதே மாதிரி ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் அதிகமான துடிப்பை தரக்கூடியது. மேலும் நம்மளுடைய தாம்பத்தியத்தின் போது நல்ல ஒரு இன்பத்தை தரக்கூடியது. கண்டிப்பாக தாம்பத்தியத்தில் நல்ல ஒரு ஈடுபாடு காட்டணுன்னா டெய்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான சூட்டில் இருக்கக்கூடிய பாலில் மிக்ஸ் பண்ணி முருங்கை விதை பொடியை சாப்பிடுங்க. முழுமையான பலனை நீங்கள் ஒரே வாரத்தில் உணர முடியும்.